நமக்கு எவ்வாறு தாயார் என்பதற்கு ஒரு கதையையும் ஒரு அஹ், கருத்தையும் சொல்லிவிட்டு முடிக்க விரும்புகின்றேன். பெரும்பாலும் இந்த கதையை கேட்டிருக்கலாம். கேட்டிருப்பவர்கள் மீண்டும் ஒருவரை எவ்வாறு ஒரு சாக்லேட் நல்லா இருந்துச்சுன்னா மீண்டும் சாப்பிடுகின்றோமோ அது போன்று இந்த கதையை கேட்டு சுவையுங்கள். அஹ், கேட்காதவர்கள் இந்த கதையை சொல்லுங்கள். சுருக்கத்தில் சொல்லி முடிக்கின்றேன். நீருக்கும் நெருப்புக்கும் இடையில் காதல் ஏற்பட்டது. எதற்கும் எதற்கும் இடையில்? நீருக்கும் நெருப்புக்கும் இடையில். நீரும் நெருப்பும் காதல் செய்ய முடியுமா? முடியாது. ஏனென்றால் இரண்டுடைய குணங்கள் வேறு. நெருப்பு வந்துருச்சுன்னா எதை போட்டு அணைப்போம்? தண்ணியை போட்டு அணைப்போம். எனவே இவை என்றும் இரண்டும் காதல் செய்தது. ஆனால் இது என்று இரண்டும் ஒன்றுபட முயற்சி செய்த பொழுது பலவிதமான முயற்சிகளை எடுத்தார்கள். எல்லா முயற்சிகளும் தோல்வியில் அடைந்தது. இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளை பார்த்து ஒரு மண்பாண்டம் என்ன செய்தது? நீங்கள் ஒருவரும் ஒருவரை நெருங்கி நேசிக்கின்றீர்கள், உங்களுக்கு நான் உதவ முயற்சி செய்கின்றேன். எனவே பானையானது நீரை நோக்கி சொன்னது, நீர் என் உள்ளே வந்து கொள். நெருப்பை நோக்கி சொன்னது, நீர் என் கீழே வந்து கொள் என்று சொன்னது. இப்ப நெருப்பு பானையின் அடியில் இருந்து எரிய ஆரம்பித்தது. மேலே உள்ள தண்ணீரானது சூடு சூடு பெற ஆரம்பித்தது. நெருப்பினுடைய தன்மையை நீரானது பெற ஆரம்பித்தது. பெற ஆரம்பித்த பொழுது நெருப்பும் நீரும் ஒன்றானது. எவ்வாறு நீரும் நெருப்பும் தனிப்பட்ட தன்மைகள் உடையன, ஆனால் ஒன்றாக முடியாத நேரத்தில் மண்பாண்டம் எவ்வாறு முன் வந்து நீரையும் நெருப்பையும் சேர்த்து வைப்பதற்கு உதவியதோ அதனை போன்று அன்னை மரியாள் மனிதன் பாவியானவன், இறைவன் தூய்மையானவன், மனிதனும் இறைவனும் பலவிதமான முறையில் ஒன்றிக்க முயல்கின்றார்கள். அவ்வாறு ஒன்றிக்க முயல்கின்ற பொழுது பலவிதமான தீர்க்கதரிசிகள் முன் வந்தார்கள். அந்த தீர்க்கதரிசிகள் யாவரும் இறைவனையும் மனிதனையும் ஒன்று சேர்க்க முடியாத அந்த நேரத்தில் அன்னை மரியாளை நோக்கி ஒரு தேவதூதர் முன் வந்தார். நீ இறைவனின் தாயானால் மனிதனையும் இறைவனையும் சேர்க்க முடியும் என்று சொன்னபோது அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, இதோ நான் ஆண்டவரின் அடிமை, எனவே நீர் சொல்லியபடியே அந்த இறைமகன் எனது கர்ப்பத்தில் வர வேண்டும். வந்தால் அவர் இறைவனாக பிறந்தால் மனிதனையும் இறைவனையும் ஒன்று சேர்க்க முடியும் என்று அன்னை மரியாள் சொன்ன காரணத்தினால் அன்னை மரியாள் become the vessel of God. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த பானையாக மாறுகின்றார்.
எவ்வாறு நீரும் நெருப்பும் ஒன்று சேர முடியாமல் இருந்ததோ அதுபோன்று மனிதனும் இறைவனும் பாவத்தின் காரணத்தினால் மனிதன் இறைத்தன்மையின் காரணத்தினால் இறைவன் இருவரும் ஒன்று முடியா ஒன்று சேர முடியாத நேரத்தில் அன்னை மரியாள் எடுத்த அந்த முடிவினால் இறைவனும் மனிதனும் ஒன்று சேர முடிந்தது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த கதை என்ன சொல்கின்றது என்றால், மனிதனும் இறைவனும் ஒன்று சேர ஒன்று சேர அன்னை மரியாள் ஒரு பால பாலமாக, ஒரு பிரிட்ஜாக அமைகின்றார். மேலும் ஒரு கருத்தை சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். நாம் அனைவரும் செஸ் ஆட்டம் விளையாட தெரியும்ல, செஸ் போட்டி தெரியும்ல, தமிழில் என்ன சொல்லுவாங்க, சதுரங்கம்னு சொல்லுவாங்க. சதுரங்க சதுரங்க விளையாட்டில், செஸ் விளையாட்டுல அந்த காயின்ஸ்ல எந்த காயின் ரொம்ப பவர்ஃபுல் காயின்? ராணி தான் பவர்ஃபுல் காயின். ராணி தான் பவர்ஃபுல் காயின். ராணி என்னதான் பவர்ஃபுல் காயினாக இருந்தாலும் ராணி அந்த பவரை யாருக்காக பயன்படுத்துகின்றது? ராஜாவை காப்பாற்றுவதற்காக, ராஜாவுடைய மகிமை விளங்குவதற்காக தான் ராணி அங்கே செயல்படுகின்றது. அதனை போன்றுதான் அன்னை மரியாள் பவர்ஃபுல் பவர்ஃபுல் சக்திசாலி. ஆனா அன்னை மரியாள் சக்திசாலியாக இருந்தாலும் பவராக இருந்தாலும் அவர் தனது பவர் எல்லாவற்றையும் இறைவனுக்காக பயன்படுத்துகின்றார். சதுரங்க விளையாட்டு விளையாடுகின்ற எல்லா விளையாட்டு வீரர்களையும் கேட்டு பாருங்கள், எங்கே ராணி முதலில் அவுட் ஆகி கட் பண்ணி எடுத்துறாங்களோ அப்ப அந்த விளையாட்டு விளையாடுபவர்கள் என்ன செய்வாங்க? யோசிச்சு பொறுமையா நிதானத்துடன் விளையாட வேண்டும். அப்படி விளையாட வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆட்டம் அங்கேயே முடிஞ்சிடும். அது போன்று இறைவனிடம் செல்ல அன்னை மரி நமக்கு தேவைப்படுகின்றார். அந்த அன்னை மரியை நாம் சதுரங்க ஆட்டத்தில் அன்னை மரி ராணி எவ்வாறு பவர்ஃபுல்லாக இருந்தாலும் ராஜாவுக்கு தான் அன்னை மரியாள் செயல்படுகின்றார், ராணி செயல்படுகின்றார். அதுபோன்று அன்னை மரியாளை நாம் வணங்கும் போதெல்லாம் நாம் இறைவனை தேடி செல்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த காரணத்தினால்தான் நாம் அன்னை மரியாளுக்கு அந்த மன்றாட்டுகள் சொல்கின்றோம். லிட்டனி என்று சொல்வார்கள். லிட்டனி தமிழ்ல என்ன சொல்லுவீங்க? காலையில் இந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோம். இந்த வார்த்தைகள் இரண்டும் நமக்கு பைபிளில் இருந்து எடுக்கப்பட்டவை வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை ஏன் சொல்கின்றோம் என்றால், அன்னை மரியாள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றார் என்பதற்காக தாவீதின் கோபுரமே என்று சொல்கின்றார்கள்.
இதனை முதலாம் மக்கபீஸ் புத்தகத்துல அதிகாரம் ஒன்றில் திருவசனங்கள் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் பார்க்கலாம். சாங் ஆஃப் சாலமோன், சாலமோனின் சங்கீதம் என்று சொல்வார்கள். அதுல அதிகாரம் நான்கு நாலில் சொல்லப்படுகின்றது. அதனை போன்று சாரோனின் ரோஜாவே என்று சாம் சங்கீதம் நாற்பத்தி எட்டு ரெண்டிலையும் ஐம்பது ரெண்டிலையும் சொல்லப்படுகின்றது. இதை வீட்டுல போய் பாருங்க. இதனை தான் நாம் இன்று அன்னை மரியாளை பற்றி நாம் சொல்லுகின்றோம். எனவே அன்னை மரியாள் நமக்கு பாதுகாவலாகவும் சதுரங்க வாழ்க்கையில், நமது வாழ்க்கை ஒரு சதுரங்க வாழ்க்கை தான், செஸ் போட்டி தான். அந்த வாழ்க்கையில் நாம் ராஜாவை தான் வெற்றி அடைய செய்ய விரும்புகின்றோம். ராஜாவை என்- ராஜாவதற்கு எந்த விதமான அஹ், என்ன அஹ், பழியும் வந்துடக்கூடாது, ராஜாவை யாரும் தொந்தரப்படக்கூடாது என்றுதான் ராஜாவை சுற்றி இருக்கின்ற எல்லார்களும் செயல்படுகின்றார்கள். அதில் முதன்மையாக சிலை- செயல்படுவது ராணி தான். அந்த ராணி நமது அன்னை மரியாள். அந்த அன்னை மரியாளை நாம் இன்று அஹ், நாம் வணக்கம் செலுத்துகின்றோம். ஏன் வணக்கம் செலுத்துகின்றோம் என்றால், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆ, தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் அவர்கள். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணத்தினால் நாம் அன்னை மரியாளை நாம் வணங்குகின்றோம், அன்னை மரியாளிடம் செல்லுகின்றோம். அன்னை மரியாளை போன்று நாமும் இறைவனின் அடிமையாக வாழ முயற்சிக்கின்றோம். எனவே வாருங்கள், நாம் அன்னை மன்ன- மரியாளின் புகழை பாடுவோம். அன்னை ம- மரியாளை போன்று இறைவனின் அடிமையாக வாழ்வோம். ஆமென்.